12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 வகைப்பாட்டியல் பயிற்சி 3.1 எட்டாம் கணக்கு பார்க்கிறோம். ஆல்பா, பீட்டா, கமா காமா மற்றும் டெல் ஆகியன 2x power 4 plus 5 x cube minus 7 x square plus 8 equal to 0 எனும் பல்லுறுப்புக்கோவை சமன்பாட்டின் மூலங்கள் எனில் alpha plus beta plus gamma plus del மற்றும் ஆல்ஃபா பீட்டா காமா டெல் ஆகியவற்றினை மூலங்களாகவும் முழு எண்களை கெழுக்களாகவும் கொண்ட ஒரு இருபடி சமன்பாட்டை காண்க என கேட்கப்பட்டிருக்கு. வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடானது 2x power 4 plus 5 x power 3 minus 7 x square, x உறுப்பு இல்லை, அப்போ ப்ளஸ் 0 எக்ஸு ப்ளஸ் 8 ஈக்குவல் டு 0ன்னு எழுதிக்கலாம். இந்த சமன்பாட்டை பொது வடிவத்தோடு ஒப்பிடுறோம். ஒரு 4 படிகளை கொண்ட பல்லுறுப்புக்கோவை சமன்பாடு ax power 4 plus bx power 3 plus cx square plus dx plus e equal to 0. இதை பொது வடிவத்தோடு ஒப்பிடுறப்ப ஏயின் மதிப்பானது 2, பி என்பது 5, சியின் மதிப்பு எக்ஸ் ஸ்கொயரின் கெழு மைனஸ் 7, டி எக்ஸின் கெழு 0, மாறிலி மதிப்பு இயின் மதிப்பானது 8 ஆகும். மூலங்கள் என்னென்னு கொடுக்கப்பட்டிருக்குன்னா ஆல்ஃபா பீட்டா காமா மற்றும் டெல்லு. இவற்றின் கூடுதல் எனும் பொழுது alpha plus beta plus gamma plus del கணக்கிடுவதற்கான நிபந்தனை மைனஸ் பி பை ஏ. பியின் மதிப்பானது 5 மைனஸ் 5 பை 2 என்பது மூலங்களின் கூடுதல். அதாவது அடுத்து கணக்கிட வேண்டியது ஆல்ஃபா பீட்டா காமா டெல்லு, இதனுடைய மதிப்புங்கிறப்ப பெருக்கல். இப்போ இதற்குண்டான நிபந்தனை இ பை ஏ, இயின் மதிப்பானது 8 பை ஏ 2, ஓ 2 2 4 2 8, 4 பை 1 மதிப்பானது 4. தேவையான இருபடி சமன்பாடு அமைப்பதற்கு alpha plus beta plus gamma plus del மற்றும் ஆல்ஃபா பீட்டா காமா டெல்லு என்பது தான் இரண்டு மூலங்கள். தேவையான இருபடி சமன்பாட்டின் மூலங்கள் முறையே வினாவில் எது மூலமாக கொடுத்துருக்குறாங்கன்னா alpha plus beta plus gamma plus del மற்றும் ஆல்ஃபா பீட்டா காமா டெல்லு, இதை ரெண்டு தான் மூலம்னு கொடுத்துருக்குறாங்க. எனவே இந்த இரண்டு மதிப்புகளை வச்சு மூலங்களின் கூடுதல் கணக்கிடலாம். மூலங்களின் கூடுதல் அப்படிங்கிறப்ப alpha plus beta plus gamma plus டெல்லின் மதிப்பு மைனஸ் 5 பை 2 ப்ளஸ் ஆல்ஃபா பீட்டா gamma டெல்லின் மதிப்பானது 4ன்னு இருக்குது. இதை சுருக்கலாம். கிராஸ் மல்டிபிள் பண்ணுறப்ப மைனஸ் 5 ப்ளஸ் ரெண்டாங்கு 8 பை 2 பொதுவாயிடும். 8 மைனஸ் 5ங்கிறப்ப 3 பை 2. அடுத்து மூலங்களின் பெருக்கல் கணக்கிடலாம். மூலங்களின் பெருக்கல் மைனஸ் 5 பை 2 பெருக்கல் மதிப்பு 4. இதை சுருக்கலாம். ஓ 2 2 2 2 4 மைனஸ் 10 ஆனது மதிப்பு. தேர்ஃபோர் தேவையான இருபடி சமன்பாடு தேவையான இருபடி சமன்பாட்டிற்குண்டான நிபந்தனை எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூலங்களின் கூடுதல் பெருக்கல் எக்ஸு ப்ளஸ் மூலங்களின் பெருக்கல் ஈக்குவல் டு 0. எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூலங்களின் கூடுதல் 3/2 எக்ஸு ப்ளஸ்ஸு மூலங்களின் பெருக்கல் மதிப்பு மைனஸ் 10 ஈக்குவல் டு 0. மதிப்பு இதை சுருக்கலாம். காமன் டினாமினேட்டர் 2ன்னு கொண்டு வரோம். 2 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 3 x plus into minus minus 10 ரெண்டால் பெருக்கிறப்ப மதிப்பானது 20 ஈக்குவல் டு 0. ரெண்டு வலதுபுறம் போகிறப்ப 0 ஆகிடும். 2 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 3 எக்ஸு மைனஸ் 20 equal to 0. Therefore சமன்பாடானது 2 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 3 எக்ஸ் மைனஸ் 20 என்பது இருபடி சமன்பாடு ஆகும். Thank you.